30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இந்த சென்னைக்கு மேயரா பொறுப்பேற்றப்போ தூய்மையான நகரா இந்த நகரை உயர்த்தணும்னு நினைச்சேன். அதுக்காக தூய்மை பணிகளில் இயந்திரங்களை பயன்படுத்த நாங்கள் தொடங்கணும். குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போட்டு அதை மேலாண்மை செய்யணும்னு பல்வேறு முன்னெடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தேன். அதெல்லாம் தான் இன்னைக்கு நாம் அடைஞ்சிருக்கக்கூடிய மாற்றத்திற்கு முதல் படி. இந்த மாநகரத்தை தூய்மையா பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுடைய மாண்பு காக்கப்படணும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும், உங்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்படணும். இதுதான் சமூக நீதி. இந்த சமூக நீதி பயணத்துல உங்க சுயமரியாதையை காத்து உங்கள் பசியை போக்கிடத்தான் இன்னைக்கு இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த திட்டத்தின்படி தூய்மை பணியாளர்களுக்கு அவங்களுடைய பணிகளுக்கு இடையில உணவு வேளையில சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த உணவு வழங்கப்படும். தூய்மையான முறையில சமைச்சு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு சூடு குறையாம இருக்க வெப்பக்காப்பு பையில அதை எடுத்து செல்லப்பட்டு தூய்மை பணியாளர்கள் பணியாற்றக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே உள்ளாட்சி அமைப்புக்கு சொந்தமான கட்டிடத்துல உணவு பரிமாறப்படும். நம்முடைய நலனுக்காக உழைக்கிற மக்களுக்கு உணவு அளிக்கிறது அரசினுடைய பொறுப்பு என்கிற அந்த உணர்வோடு தான் இந்த திட்டம் செயல்படுத்துறோம். இரவு பகல் பார்க்காம நீங்க உழைக்கிறீங்க. ஆனா உங்களுக்குன்னு தனியா ஓய்வறை இல்லைன்னு பலரும் கவலைப்படுறதா எனக்கு செய்தி வந்துச்சு. பல பேர் என்னிடத்துல சொன்னாங்க. அதனால இந்த நிகழ்ச்சி மூலமா ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். பெருநகர சென்னை மாநகராட்சியோட 200 வார்டுகளையும் தூய்மை பணியாளர்களுக்காக பிரத்யேகமாக 300 சதுர அடி அளவில் உடை மாற்றும் அறை, கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளோடு ஓய்வறைகள் கட்டப்பட்டு அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலமைச்சரின் உணவு திட்டம் வருகிற டிசம்பர் 6ஆம் தேதி முதல் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய மற்ற கோரிக்கைகள் படிப்படியாக நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் வர்றவங்களுக்கு சென்னை தான் இந்தியா வெளியே கிளீன் சிட்டி தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான் கிளீன் சிட்டின்னு சொல்லணும். அதுக்கு நீங்க எல்லாரும் துணை நிற்கணும்.